Hello friends, வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் கோதுமை அப்பம். கோதுமை அப்பத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு, அரை கப்பில் இருந்து முக்கால் கப் அளவு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் வந்து மிக்சி ஜாரில் போட்டு துருவி வச்சுருக்கேன். நல்ல பழுத்த பழமாக மூணு சின்ன வாழைப்பழம், அதனால் மூணு பழம் எடுத்திருக்கேன். மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் இந்த வெல்லத்தை சேர்த்துடலாம். இந்த ஏலக்காவையும் இதில் சேர்த்துடலாம். இந்த வாழைப்பழம் இருக்குது பாருங்கள், இதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தால் தான் ஸ்வீட்டாக இருக்கும். இப்போ இது கூட தேங்காய் துருவலும் சேர்க்கலாம். இது எல்லாத்தையும் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், இந்த மாதிரி வந்துருக்கு. நம்ம இப்போ இதில் வந்து கோதுமை மாவை சேர்த்துடலாம். உள்ள நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் வந்து ஊற்று விட்டதை வந்து ஒரு திருப்பி திருப்பிட்டு வரலாம். முக்கால் டம்ளரே ஊற்றிருக்கேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த ஒரு திருப்பி திருப்பிட்டு வந்து காட்டுறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். நான் அரைச்சதை ஊற்றிட்டு ரொம்ப கட்டியாக இருந்ததுனால மிக்சி ஜாரை கழுவி இதில் ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அதில் நல்லா கரைச்சி விட்டேன் பாருங்கள். இதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். நம்ம இதில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். அப்பம் ஊற்றி எடுக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பணியார கல் போட்டிருக்கேன். இதில் நெய் விட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் உள்ள பணியார குழி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ வந்து பணியாரம் இதில் வந்து ஊற்றிடலாம். முக்கால் குழி ஊற்றினா போதும். வேகட்டும் காமிக்கிறேன். நல்லா புசு புசுன்னு இருக்கு பாருங்கள். நம்ம இப்போ இதை திருப்பி விட்டுறலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுறலாம். நல்லா வந்துருச்சு, எடுத்துடலாம். நல்லா இப்படி குண்டு குண்டுன்னு இருக்கு பாருங்கள். சாஃப்டாக இருக்குது. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்த பேட்ச் ஊற்றிடலாம். நம்மளுடைய அப்பம் பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்படி சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெல்லம் வந்து பழைய வெல்லமாக இருந்ததுன்னு கலர் நல்லா கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.